யாருமற்ற சிலுவை. என்னோடு பிறந்திட்ட கருப்பையும் மாதந்தோறும் தவறாது வரும் மாதவிடாயும் வரமா சாபமா என்றறியாது தவிக்கின்றேன். மென்மையான பெண்மையை வலிகளால் வலிமைப்படுத்தும் ஆகச் சிறந்த ஆயுதம். மணமாகும் முன்பு வரை கற்பென்னும் நெறி வழுவாமல் வாழ்பவர்களுக்கு அதுவே கவச குண்டலம். ஆம், கற்பின் தரத்தினை அளந்திடும் அளவுகோல் மாதம் தவறுதலோ பெரும் குற்றம். மணமான பின்போ மாதம் தவறவில்லை என்றால்தான் குற்றம். அதுவரை வரமாய் இருந்திட்ட மாதவிடாயும் கருப்பையும் சாபமாய் விஸ்வரூபம் எடுக்கும். கருப்பையில் கரு பதியவில்லை என்றாலோ அது என்னில் ஓர் எச்ச உறுப்பாய் உதாசீனப்படுத்தப்படும். பெயர் சூட்டு விழா ஏதுமின்றியே மலடி எனும் பெயர்தனை சூட்டி மகிழும். என் கருவறை பயனற்று போனதால் கல்லறை வரை பெற்றோரிட்ட பெயர் மறைந்து மலடாகாத பெயர் மட்டும் நிலைத்துவிடும். கருணை வேண்டியே கடவுளை வேண்டிட அப்போது மட்டும் கடவுள் கல்லாகவே மாறிவிடும் அவலம் அரங்கேறும். பெண்ணெனும் அற்புத படைப்போ அர்த்தமற்ற அநாகரீக வார்த்தைகளால் அரவமென அனுதினமும் கொத்தி தின்னும் சமுதாயத்தினால் நொடிக்கு ஆயிரம் முறை சிலுவையில் அறையப்படும். இதோ அவமானம் தாழாமல் காற்றற்ற வெறும் பையாய் என்னுள் சுருண்டு விழுந்து தலைமறைவாய் வாழ்கிறது எந்தன் கருப்பை. கருப்பை சுமக்காத காரணத்தினாலோ என்னவோ ஆணினம் மட்டும் தப்பித்துக் கொள்கிறது மலடன் எனும் பட்டத்திலிருந்து. இத்தனை அவலங்களும் ஆணிகளாய் அடிக்கப்பட்டு யாருமற்ற சிலுவையாய் என்னுள் அறையப்படுகிறது எந்தன் கருப்பை. கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.